நீ நிரபராதி நியமிங்க. ஏன் எங்க மேலாம் வழக்கு போடல? எங்க மேல வழக்கு போட்டா எவ்வளவு சிரிப்பு, எவ்வளவு ஆனந்தம், எவ்வளவு பேச்சு. எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலை துறையிலே 4800 கோடி ஊழல் போட்டீங்கள, நீதிமன்றத்துக்கு போய் நிரபராதி என்று நிரூபித்து வந்து மக்கள் முன்னிக்கிறேன். அந்த தெம்பு திராணி உங்களிடத்தில் இருக்குதா? நீதியை கேட்டார். வழக்கு போடு, என் மீது வழக்கு போட்டவரே அந்த வழக்கை திரும்ப பெறுவேன் என்று சொன்னார். நான் இல்ல, என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி மக்களிடத்திலே பரப்பி விட்டார்கள். இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற காலத்திலே சட்டமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு முதலமைச்சராக பதிவு செய்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறையிலே 4008 கோடி ஊழல் என்று அந்த சட்டமன்றத்திலே பதிவிலே இருக்கின்றது. அதை நீக்க முடியாது. ஆகவே நான் அவர்கள் வழக்கை போட்டவர்கள் வழக்கை திரும்ப பெறுவேன் என்று சொன்னாலும் நான் வழக்கை நடத்துறேன் என்று சொன்னேன். வழக்கு நடத்தினேன், நிரபராதி என்று நிரூபித்து காட்டினேன். மீண்டும் உச்ச நீதிமன்றம் போனாங்க இதே திமுக, அங்கே போய் வழக்கு நடத்தினேன், அங்கே நிரபராதி என்று நிரூபித்து உங்கள் முன் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி தில்லு திராணி தெம்பு இருந்தா இந்த அமைச்சர்கள் உங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களா? நீதிமன்றத்தில் வழக்கு வந்தா வாய்தாங்காம நீதிமன்றத்தில் ஆஜராகி அங்கே வழக்கை நடத்துங்கள், நிரபராதி என்று நிரூபிங்கள். முடியாது, ஏன்னா ஊழல் செஞ்சிருக்காங்கல்ல. எங்களிடத்திலே மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. இன்னும் சொல்றான் பல பேர். வடநாட்டில் எடப்பாடி பழனிசாமி என்னன்னு உங்களுக்கு தெரியும். என்ன பூச்சாண்டி கட்டினாலும் எடப்பாடி பழனிசாமி பயப்பட மாட்டார். சட்டப்படி தவறு செய்தவர்களை கண்டுபிடித்து சிறையில அடைத்தோம், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினோம். உங்களுடைய ஆட்சியில் அப்படியா இருக்குது? கிடையாது. வேண்டுமென்று திட்டமிட்ட துரோகிகளும் இன்றைக்கு பேசி வருகிறார்கள். இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்பதை எண்ணி பாருங்கள். இவரெல்லாம் இயக்கத்திற்கு விசுவாசமானவர்களா? சிந்தித்து பாருங்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்துட்டது. அதை பத்தி கவலை இல்லை. அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சராக பதவியில் இருக்கின்ற பொழுது, இப்படி உணவுப் பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது, உணவு அந்த விலை ஏற்றத்தை தடுப்பதற்கு எந்த உணவுப் பொருள் விலை, புளி விலை ஏறுதா தமிழ்நாட்டில் விலை ஏறாம பார்த்துக்கிட்டோம். பருப்பு விலை உயருதா எந்த மாநிலத்தில் பருப்பு விலை குறைவு, அங்க போய் நம்முடைய கூட்டுறவுத்துறை அதிகாரி கொள்முதல் செஞ்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து பருப்பு விலை உயராம பார்த்துக்கிட்டோம்.
இப்படி மக்கள் பாதிப்பு அடையக்கூடாது என்று இதற்கென்று ஒரு தனி நிதி ஒதுக்கி அந்த உணவுப் பொருளை கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருந்தோம். இந்த ஆட்சியில் எதுவுமே கிடையாது. அரிசி விலை அண்ணா திமுக ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு ஒரு கிலோவுக்கு 20 ரூபாய் ஏறி போச்சு. கடலை எண்ணெய் 60 ரூபாய் ஏறி போச்சு. பருப்பு 56 ரூபாய் ஏறி போச்சு ஒரு கிலோவுக்கு. அதையெல்லாம் இந்த அரசு கட்டுப்படுத்துவதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா? ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்றைக்கு மக்கள் படுகின்ற துன்பத்தை இந்த அரசாங்கம் எண்ணி பார்த்ததா? எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க குடும்பம், அந்த குடும்பத்தில் என்ன வருமானம் வருது என்னதான் சிந்திக்கிறாங்க. இன்றைக்கு முதலமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் அங்க நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கிற பொழுது அப்போ முதலமைச்சர் கேட்கிறார். அப்போ உதயநிதி ஒரு படம் நடிச்சுட்டு வெளியே வந்தது. அப்போ என்ன படம்? கழக தலைவன் ஒரு படம் வந்தது. அப்ப ஸ்டாலின் கேட்கிறாரு, என்ன எவ்வளவு வசூலாகி இருக்குதுன்னு. நாட்டு மக்களை பத்தி கவலை இல்லை, எவ்வளவு வசூல் ஆயிருக்கிட்ட ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் தன் பயன் நடித்த படத்துல எவ்வளவு வசூலாயிருக்குன்னு கேட்கிறிய. இந்த நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? சுகாதாரத்துறையில் என்ன பிரச்சனை இருக்குது? எந்தெந்த பகுதியிலே மருத்துவமனைக்கு தேவையான மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, டாக்டர் இல்லைன்னு கேட்டிருந்தா உண்மையான முதலமைச்சர். அதையெல்லாம் கேட்கல. எப்படி வசூல் ஆகுது என்று கேட்ட முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எப்பொழுதுமே நிதியை பற்றி தான் கவலைப்படுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதுபோல மின் கட்டணம் இந்த ஆட்சி வந்த பிறகு 67% உயர்ந்துட்டது. 67% மின் கட்டணம் உயர்ந்துட்டது. அதை பத்தி கவலை இல்லை. இந்த 5.5 லட்சம் காலி அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் ஒரு அறிவிப்பு கொடுத்தீங்க, இது வரைக்கும் நிரப்பல. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அவர்கள் தெரிவித்த கருத்து சட்டமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழக 4 ஆண்டுல 50,000 பேர் தான் பணி நியமனம் செஞ்சிருக்கிறோம். அரசு பணி நியமனத்தில் 50,000 தான் அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்குது. ஆக அவர்கள் குறிப்பிட்டது 5.5 லட்சம் பேருன்னு. ஆனா இந்த 4.5 ஆண்டு காலத்துல சுமார் 75,000 பேர் பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. பணி ஓய்வு பெற்றது 75,000 பேர், பணியாணை வழங்கினது 50,000 பேர், அதுல 25,000 பேர் கூடுதல் ஆகி போச்சு. அப்போ தமிழகத்தில் 5,75,000 பேர் அரசு காலி பணியிடங்கள் இருக்குது நிரப்பல. அத்தனையும் பொய் வாக்குறுதி. அதோட அரசு ஊழியர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று பல அறிவிப்பு கொடுத்தாங்க. அந்த அரசு ஊழியர்கள் நம்பினாங்க. ஆஹா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு அந்த அறிவிப்புக்கு இணங்க திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றுவேன்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் வாயே திறக்கல. கொரோனா காலம் ஒரு வருடம் ஆசிரியர்களும் சரி அரசு ஊழியர்களும் சரி அந்த கொரோனா காலத்துல பணிக்கு செல்ல வேண்டாம், முழு சம்பளத்தையும் வழங்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா அங்கெல்லாம் பணிக்கு வராத காலத்துல ஒரு 30-35% சம்பளத்தில் பிடித்தம் செஞ்சாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு, அம்மாவுடைய அரசு, ஆசிரியர்களுக்கும் சரி அரசு ஊழியர்களுக்கும் சரி ஒரு ரூபா கூட சம்பளத்தை பிடிக்காமல் முழு